அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியினூடாக உங்களை சந்திக்கின்றோம். பிரித்தானியா நாட்டிலே வசிக்கின்ற ஈழத்தமிழரும் சிறந்த சமூக பற்றுடைய சமூக சேவையாளரும் தொழிலதிபருமான ஜலதீபன் அவர்கள் தாயகத்திலே வாழ்கின்ற நலிவுற்ற குடும்பங்களின் வாழ்வியல் மேம்பாட்டுக்காகவும் நலிவுற்ற மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காகவும் பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக YarlAid என்கின்ற நிறுவனத்தின் மூலம் செய்து வருகின்றார். இதன் தொடர்ச்சியாக திரு ஜலதீபன் அவர்கள் தன்னுடைய இருபதாவது திருமண நன்னாளினை முன்னிட்டு திரு திருமதி ஜலதீபன் தம்பதிகள் இணைந்து தங்களுடைய திருமண நாள் பரிசாக பயனாளி ஒருவரின் வாழ்வாதார மேம்பாட்டுக்காக தையல் இயந்திரம் ஒன்றினை வழங்கி வைத்திருக்கின்றார்கள்.
வணக்கம். ஜலதீபன் தம்பதி அவர்களுக்கு திருமண நாளை நினைவூட்டி எனக்கு தையல் மிஷின் தந்த உங்களுக்கு நன்றி. ஏனென்றால் நான் தைப்பேன், எனக்கு தையல் மிஷின் இல்லாதால நான் தூர போய்த்தான் தைக்கிறேன் நான். அப்போ எனக்கு நன்மையை கருதி தந்த உங்களுக்கு மிகவும் நன்றி.
தங்களுடைய திருமண பரிசாக இவ்வுதவியினை வழங்கிய திரு திருமதி ஜலதீபன் தம்பதிகளுக்கு தாயகத்து உறவுகள் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அவர்கள் தங்களுடைய வாழ்வியலில் சகல இன்பங்களையும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் எனவும் வாழ்த்துகின்றோம்.
வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.